வணக்கம். மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்திலே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் நடந்த அனர்த்தங்களை, இராணுவம் செய்த கொடூரமான செயற்பாடுகளை, இராணுவம் செய்த அட்டூழியங்களை நான் பொது வழியிலே பேசியதாக பயங்கரவாத தடை சட்டத்திலே விடுதலை புலிகளோடு இணைந்து இலங்கை அரசாங்கத்துக்கு சதி செய்தேன் என்ற அடிப்படையிலே அந்த அந்த எண்ணத்தோடு பயங்கரவாத தடை சட்டத்தின் ஊடாக எங்களை கைது செய்தார்கள். இற்ற வரைக்கும் வவுனியாவிலும் அனுராதபுரத்திலும் இப்பொழுது வழக்குகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பதினாறாம் தேதி இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு வருகின்ற போது நான் அதுக்கு சமூகம் அளிக்கவில்லை. அதனால் பிடியாணை பிறக்கப்பட்டு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இன்றைய தினம் அந்த பிடியாணையை நிவர்த்தி செய்வதற்காக நான் நீதிமன்றம் சென்றிருந்தேன். எனது வழக்கறிஞர் நீதிமன்றத்திலே மனுவை கொடுத்திருந்தார். அங்கு சென்று ஆஜராகின்ற போது இருபத்தி ஐயாயிரம் காசு பிணையும் எனது கடவுச்சீட்டை நாளைய தினம் ஒப்படைக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தால் உத்தரவு உத்தரவிடப்பட்டிருந்தது. என்னோடு மரியசீலன் என்பவர் தொடர்ச்சியாக இந்த வழக்கிலே சமூகம் அளித்துக் கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட எட்டு வருஷத்துக்கு மேலாக சிறையிலே இருந்து வந்தவர். அந்த ரீதியிலே இந்த கடவுச்சீட்டை ஒப்படைக்க வேண்டும். வெளிநாடு செல்வதாக இருந்தால் நீதிமன்றத்தில் நீதிமன்றத்திற்கு தெரியப்படுத்தி வெளிநாடு செல்லலாம் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இன்றைய தினம் இந்த பிடியாணையை நிவர்த்தி செய்வதன் ஊடாக இருபத்தையாயிரம் ரூபா காசு பிணையும் கடவுச்சீட்டை ஒப்படைக்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. நாளைய தினம் நான் அந்த கடவுச்சீட்டை ஒப்படைக்க இருக்கிறேன். வெளிநாடு செல்வதாக இருந்தால் நீதிமன்றத்திற்கு தெரியப்படுத்தி செல்ல வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த வழக்கு கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களுக்கு மேலாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். எனவே நீதிமன்றத்தின் உத்தரவின்படி செயல்படுவது எங்களுடைய கடமை. அந்த வகையிலே நாளைய தினம் எனது கடவுச்சீட்டை ஒப்படைத்து நான் வெளிநாடு செல்வதாக இருந்தால் நீதிமன்றத்துக்கு தெரியப்படுத்தி செல்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள இருக்கிறேன் என்பதை இத்தால் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.